அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்தன்று மாலை நேரம் வழிபாடு செய்யும் போது இந்த 3 வரியை மட்டும் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. முருகன் நம்மளுடைய வீட்டுக்கு வரணும், நம்மளுடைய பூஜைகளை அவர் பார்க்கணும், அதை ஏற்றுக்கொள்ளணும், முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொண்டு நமக்கு வேண்டுதல் நடத்தி வைக்கணும் அப்படின்னு இந்த வரிகளை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எந்த இடத்துல இந்த வரிகள் சொல்லப்படுதோ அந்த இடத்துல முருகர் இருப்பார். ரொம்ப சக்தி வாய்ந்தது. மாலை நேரம் முருகனுக்கு 6 தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக பால் பாயசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ அல்லது பாலில் தேன் கலந்தோ உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை நீங்கள் சொல்லுங்கள். என்ன வார்த்தைகள் நம்ம சொல்ல வேண்டும், இதை சொல்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா, முருகனுடைய அருள் நமக்கு நேரடியாக நமக்கு கிடைக்கும். அதாவது சுபிட்சம் நமக்கு இருக்கும், அதாவது அவருடைய அருள் நமக்கு இருக்கும். நம்ம இல்லத்தில் அவருடைய அந்த ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்கும். நம்ம கடவுளை நம்ம கும்பிட்றோம், நம்ம வீட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னா கட்டாயமாக இருப்பாங்க. நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தோட அருள் நம்ம இல்லத்தில் இருக்கும். அந்த இல்லத்தில் இருக்கிற அந்த அருளை நம்ம எப்போதுமே நிலையாக வைத்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். எப்போதுமே ஒரு இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லும்போது அவங்க வருவாங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லும்போது அவங்க நம்ம வீட்டில் தங்க ஆரம்பிப்பாங்க. அதே போல தான் முருகனுடைய நாமங்களோ முருகனுடைய அந்த கோஷங்களோ எங்கே சொல்லப்படுதோ அங்கே முருகர் இருப்பார். எப்போதுமே இருந்து கொண்டு தான் இருப்பார். அவருடைய அந்த ஆற்றல் நம்ம வீட்டில் பரவிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் சொல்ல வேண்டிய வரிகள் என்ன அப்படின்னா, எத்தனை மந்திரங்களும் எத்தனை பாடல்களும் நம்ம பாடினாலும் கற்பூர ஆரத்தி காட்டும் போதோ அல்லது விளக்கேற்றும் போதோ முருகனை வழிபாடு செய்து முடிக்கும் போதோ இந்த வரிகளை நம்ம சொல்லணும். கற்பூர ஆரத்தி காட்டும்போது சொல்லும்போது தான் ரொம்ப நல்லது. நமக்கு நல்ல உடம்புலாம் சிலிர்க்கும், அந்த ஃபீலிங்ஸ் நம்மளால் உணர முடியும். என்ன வரிகள் அப்படின்னு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த அரோகரா அந்த வார்த்தை தான் முருகனை வர வைக்கிற வார்த்தை. கோஷங்கள் நம்ம சொல்லணும். அடிக்கடி இந்த வார்த்தைகள் நம்ம அதிகமாக சொல்லணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. இதை நம்ம அடிக்கடி சொல்லணும். நம்ம வீட்டில் எப்போல்லாம் சுவாமியை வழிபாடு செய்கிறோமோ முருகரை, அப்போதெல்லாம் சொல்லுங்கள். கற்பூர ஆரத்தி காட்டும்போது சொல்லுங்கள். இல்லைன்னா சுவாமி கும்பிட்டு நம்ம ஃபைனலாக முடிப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரம் சொல்லிவிட்டு நீங்கள் அதை முடிக்கணும். அப்படியா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கமே, உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். இந்த வரிகள்லாம் முருகனை நம்ம தட்டி எழுப்புற மாதிரி, முருகா என்னை பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த வரிகள் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. நம்ம எத்தனை மந்திரங்கள் படித்தாலும் எத்தனை பாடல்கள் படித்தாலும் இதற்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. அடிக்கடி சொல்லுங்க. முருகனுடைய அருளை பெற்று உங்கள் வீட்டில் அந்த பாசிட்டிவிட்டியை வரவைங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வரிகள்லாம் கோவிலில் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அதாவது நம்ம ஏதாவது பூஜை சிறப்பாக சொல்லும் போதோ நம்ம இதை அதிகமாக பயன்படுத்துவோம். ஏன்னா எல்லாரும் அந்த மக்கள் எல்லாருமே நம்ம சேர்ந்து இது பயன்படுத்துவோம். அதே நம்ம வீட்டிலையும் பயன்படுத்தணும். நம்மளுடைய முருகரை நம்ம தான் கூப்பிடணும் நம்ம வீட்டுக்கு.
வரணும், அவர் இருக்கணும். அவர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் வந்து எல்லாமே இருக்கும். செல்வங்களும் வேண்டும், ஒரு வாழ்க்கையில் ஒரு வெற்றியும் வேண்டும், ஒரு வாழ்க்கையில் எல்லா சகலமும் வேண்டும். அதற்கு நமக்கு முருகன் வேண்டும். இப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்குது. இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படின்னா செல்வத்திற்கு அதிபதி, பெருமாள்னாலும் செல்வத்திற்கு அதிபதி. ஒவ்வொரு தெய்வம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷல் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்குது கதையில். ஆனால் முருகனை மட்டும் கும்பிட்றது நமக்கு எல்லாமே கிடைக்கும். வெற்றியும் கிடைக்கும், நமக்கு வாழ்க்கையில் தைரியமும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா முருகர் தான் எல்லாத்துக்குமே வேணும். முருகர் வந்து மனந்தார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகனுடைய நாமங்கள், அவருக்கு பிடித்த நாமங்கள் நம்ம சொல்லும்போது இன்னமும் நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு உரிய வரிகளே இந்த வரிகள் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வார்த்தைலாம் யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க கூட முருகர் நிச்சயமாக 100% இருப்பார். அவங்க வீட்லையும் இருப்பார், அவங்களுக்கு துணையாகவும் இருப்பார். அதனால் நீங்கள் மந்திரங்கள் சொல்ல முடியல, என்னால் பாடல்கள் படிக்க முடியல, இப்போ கந்தசஷ்டி கவசம் என்னால் படிக்க முடியல, வேல்மாறல் படிக்க முடியல, உங்களால் இது சொல்ல முடியும். எப்போ வேண்டுமானாலும் இது சொல்ல முடியும். நீங்கள் எப்போதுமே வந்து முருகனுடைய பிடித்த வரிகளை இதை சொல்லிக்கொண்டே இருங்க. அவருக்கு அந்த அரோகரா வார்த்தையை நீங்கள் எவ்வளோ அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோ அதிகமாக உங்களுக்கு அவருடைய அன்பும் கிடைக்கும், உங்களுக்கு வாழ்க்கையில் தைரியமும் கிடைக்கும், செல்வம், பேர், புகழ் எல்லாமே முருகர் கொடுப்பாரு. அவர் வந்து எல்லாத்தையும் கொடுப்பார். இதுதான் கொடுப்பாரு, அதுதான் கொடுப்பாருன்னு இல்லை, சகலத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இந்த பங்குனி உத்திரத்தன்று எல்லோருமே வழிபாடு செய்யணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வழிபாடு செய்யணும். திருமணம் நடந்தவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யணும். குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்களும் வழிபாடு செய்யணும். குழந்தை இருப்பவர்கள் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், ஆயுளுடன் இருக்கணும், அவர்களுக்காகவும் வழிபாடு செய்யணும். வீட்டில் பெரியவங்க வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க ஆரோக்கியமாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யணும். ஒரு தொழில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தொழில் நல்லா போகணும், நல்லா லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யணும். எல்லாத்துக்குமே முருகனை வழிபாடு செய்யணும். அதனால் எல்லாத்துக்குமே தலைவர் வந்து முருகர் தான். அதனால் அவரை நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சகலமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அதற்கு முருகன் நம்ம கூட எப்போதுமே இருக்கணும். அவர் இருந்தாலே நமக்கு எல்லாமே நமக்கு இருக்கும். அதனால் வந்து அவருக்குரிய நாமத்தையே நீங்கள் அடிக்கடி சொல்லுங்கள். அவருடைய அருள் பெற்று உங்களால் சிறப்பாக வாழ முடியும். சிம்பிளாக நீங்கள் பூஜை பண்ணால் கூட அவருடைய இந்த நாமங்கள் சொன்னாலே போதும். முருகனுக்கு ஏகப்பட்ட நாமங்கள் இருக்குது. ஓம் சரவணபவாய நமக சொன்னாலே அனைத்துமே அதில் அடங்கும். அந்த நாமங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருங்க. பங்குனி உத்திரம் இரவு தூங்கும் வரை அவரை மட்டும் நினைத்து கொண்டே இருங்க. வாழ்க்கை நிச்சயமாக மாறும். கட்டாயமாக எல்லாரும் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே எனக்கு இது நிறைவேறணும் முருகா அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான வேண்டுதல் வைங்க. கட்டாயமாக அது நிறைவேறும். எல்லாமே நீங்கள் வேண்டிக்கோங்க. ஆனால் ஒரு வேண்டுதல்ங்கிறது ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இந்த வேண்டுதல் வந்து எனக்கு நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்ட்டு நம்பிக்கையுடன் இருங்க. முருகன் நடத்தி வைப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.